வாங்க friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான மீன் வறுவல் தான். நம்ம நிறைய மீன் வறுவல் பார்த்துருக்கோம். நான் ஆல்ரெடி என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய மீன் வறுவல் போட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சூப்பரான ஜூஸியான மீன் வறுவல் நான் போடலை. இதை கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆல்ரெடி எடுத்து வச்ச வீடியோ தான் நான் இப்போ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனை வாங்கி க்ளீன் பண்ணி ஓரமாக வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, அந்த தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தனியா தூள் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு போடணும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட போடுறது நல்லது தான், கொஞ்சம் நமக்கு கவிச்சு வாடை வராமல் இருக்கும். தனியாத்தூள் நாங்கள் எக்ஸ்ட்ரா தாங்க போடுறேன். ஏன்னா நம்ம தனி மிளகாய் தூள் போடுறதால தனியாத்தூள் எப்பயுமே நம்ம எக்ஸ்ட்ரா போட்டால் தான் நம்மளுக்கு காரம் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும். இல்லைனா வேலைக்காகாது, ரொம்ப காரமாக தெரிஞ்சிடும். அதனால் தனியா பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா நான் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உங்களுக்கு சால்ட் இல்லை கல்லுப்பு உங்களுக்கு எது உங்களுக்கு கரெக்டாக வருமோ அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை தண்ணியோ விட்டு அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு இதுக்கு பிறகு தான் நான் எண்ணெயோ இல்லை தண்ணியோ விட்டு அரைக்க போகிறேன். ஆல்ரெடி நான் 1லேருந்து 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வேணும் நம்ம தண்ணி கூட விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கலருக்காக கேசரி பவுடர், அரிசி மாவு பைண்டிங்காக அரிசி மாவு தான் போட போகிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட வேணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் அரிசி மாவு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆறின பிறகும் அது கொஞ்சம் கிறிஸ்பியாகவே இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். சோள மாவு நல்லா தான் இருக்கும், ஆனால் ஆறின பிறகு கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆகிடும் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வஞ்சர மீன் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வஞ்சர மீன் எனக்கு கிடச்சிதுங்க. ரொம்ப பெருசு பெருசு இல்லை, ஒரு முழு முழு மீனாக வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எனக்கு கிடச்சிது. ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி மேலெல்லாம் கீரல் போட்டு சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்த மீன் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி மசாலாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைங்க. இது உடனே வறுத்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் உப்பு ஊறாது. கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல்லில் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஊற வச்ச மீன் எடுத்துட்டு நல்லா ஒன்று ஒன்றா அழகாக எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு மீன் வறுக்க சொல்லவோ இல்லை முட்டை வறுக்க எது நீங்கள் வறுக்கிறதுனாலும் தவாயில் மூடி போட்டு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்கும். நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் அப்படியே திறந்து போட்டு வறுக்கிறதால அது கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வறண்டு போயிடும். சாப்பிட சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும், ஆனால் பிறகு பார்த்தீங்கன்னா வறண்டு போயிடும். ஆனால் நீங்கள் மூடி போட்டு வறுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். அதுவும் சுட சுட சாப்பிட சொல்ல வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஆறின பிறகும் சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ எனக்கு ஒரு பக்கம் நான் மூடி போட்டு வறுத்துட்டேன். எனக்கு பாருங்கள் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மீனை கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக திருப்பி போடுங்க. ஏன்னா கையில் எண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துறோம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு வறுக்கிறதால. அவ்வளோதாங்க, திருப்பி போட்டாச்சு. இப்போ இந்த பக்கமும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் விடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சூப்பரான மசாலா மீன் வறுவல் தயாராகிடும். வீட்லேயே ரெடி பண்ண மசாலாவில் இப்படி ஒரு கிறிஸ்பியான மீனுனா சும்மா விடுவீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, என்னோடய வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you, thank you so much.